Satishkumar இன்னொரு கேள்வி கேட்டிருக்காரு. Should we give importance to subconscious mind or neglect it? Because emotions emanate from subconscious mind. Should we react to it or neglect it as unnecessary? Our subconscious mind பத்தி கேட்கிறாரு.
இல்ல, Subconscious Mind நம்முடைய கண்ட்ரோலுக்குள்ள இல்லாததுனால அதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாலே தான் பிரச்சனை ஆகும். அதனால அதுக்கு இம்பார்ட்டன்ஸே கொடுக்காம விட்டுறணும். நாம வந்து கான்சியஸ் மைண்டுக்கு மட்டும்தான் நாம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அது சப்கான்சியஸ் மைண்ட் அது வந்து தேவையான சப்ளை பண்ணிடும். அது நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி முடிவு எடுத்துரும், அதுக்கு தகுந்த மாதிரி சப்ளை வந்துடும். நீங்க ஒருத்தர் நண்பர்னு நினைச்சீங்கன்னு சொன்னா மகிழ்ச்சி வரும், வேண்டாதவர் நினைச்சீங்கன்னு சொன்னா ஒரு வெறுப்பு வரும். அதனால அது வந்து இது எல்லாமே அது வந்து நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதுக்கு பின்னால அது பாட்டுக்கு எனர்ஜி சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால அதை போய் நம்ம ஒன்றும் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இந்த சப்கான்சியஸ் மைண்டுங்கிறதெல்லாம் அது வந்து நம்முடைய எமோஷனை டீல் பண்ற ஒரு பகுதி, அது தேவையானதுதான். பட் இருந்தாலும் அது நம்ம வந்து அதை சரி பண்ணணும்னையோ இது பண்ணணும்னு அவசியமே இல்லை. இப்ப சில இதுகள்லாம் வந்து ஒரு உதாரணமா சில எமோஷன்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ற மாதிரி கொஞ்சம் யோகா ப்ராசஸ்ல சில எமோஷன்ஸ் எல்லாம் அப்படியே நமக்கு இருக்கிற மாதிரி எல்லாம் சில இதெல்லாம் பண்ணலாம். அது வந்து கூட ஒரு பிகினர்ஸுக்காக உள்ளதுதான். அது பண்ணணும்னு சொன்னா அது பிறகு அது பிரச்சனையான இதாயிரும். அதனால அந்த மாதிரி இதெல்லாம் நமக்கு வேண்டியதில்லை. இப்ப நீங்க எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி எல்லாம் கூட எமோஷனை கிரியேட் பண்ணலாம், எப்பவுமே அமைதியா இருக்கிற மாதிரி கூட கிரியேட் பண்ணலாம். அதெல்லாம் வந்து பிரச்சனையை கிரியேட் பண்ணிடும். அதனால அதெல்லாம் வேண்டாம். அது ஒரு பிகினர்ஸுக்காக உள்ளது. அது அதுக்கப்புறம் நம்ம அதெல்லாம் விட்டுறலாம்.
ஏன் அந்த சதீஷ்குமார் இப்ப கேள்வி கேட்டாருங்க, அவர் வந்து நான் இருக்கிற கனடாவுக்கு தான் வடக்கே இருக்காருங்க. அவருக்கு வந்து இப்போ சுமார் -20 டிகிரியில் அவருமே இருக்காரு என்ன மாதிரி.
சரி சரி, அப்படியா? சரி சரி. இப்ப நீங்க எல்லாம் -20 இருக்கிறீங்க.
ஏன் அந்த சைல்டு ஸ்டேஜ்ல வந்து நம்ம இன்னசென்டா இருந்து அப்புறம் வளர வளர வந்து அந்த முரண்பாடுங்கிறது யூனிவர்சலா எல்லாருக்குமே அது வந்துடுது. அது ஒரு லேர்ன்ட் ரெஸ்பான்ஸ் மாதிரி. அது ஏதாவது பர்பஸ்ஃபுல்லா எவல்யூஷனரி ப்ராசஸ்ல வருதா, இல்ல ஒரு டிஃபெக்ட் அந்த மாதிரி வருதா?
இல்ல, இப்ப நீங்க வந்து அகம் புறங்கிட்டு பிரிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்துடுறீங்க. நீங்க அந்த எப்பயுமே கடைசி வரைக்கும் நம்ம வந்து குழந்தையாவே இருக்க முடியாது. செய்ய வேண்டியதை செய்யத்தான் ஆகணும். நீங்க வந்து அகத்துக்குள்ள குழந்தையாவே தான் இருந்தாகணும். அகத்துக்குள்ள வந்து நீங்க அங்கேயுமே அடல்ட்டா நீங்க பிஹேவ் பண்றதுதான் தப்பு. அகத்துக்குள்ள நீங்க கடைசி வரைக்குமே குழந்தையா தான் இருக்கணும். அதனால புறத்துக்கு நீங்க வந்து அடல்ட்டா செயல்படணும். அங்க வந்து நீங்க உங்களுடைய இன்டலெக்சுவலா பயன்படுத்தணும். அதனால நீங்க ரெண்டு பகுதியா மாற வேண்டியிருக்கு. அதனால இது வந்து அகத்தை பொறுத்தளவுல கடைசி வரைக்குமே குழந்தை தான். நீங்க அங்க அடல்ட்டா ஆகுறதுதான் தப்பு. நீங்க அகத்தை வந்து நான் வந்து ஒரு பெர்ஃபெக்ட் கண்டிஷன்ல வச்சுக்கிடுவேங்கிறது தப்பு. புறத்தை பெர்ஃபெக்டா வச்சுக்கிடுவேங்கிறது கரெக்ட். அப்போ பெர்ஃபெக்ஷனுக்கு வந்து அந்த ஒரு இன்டலெக்சுவல் எல்லாம் தேவைப்படுது. அகத்துல பெர்ஃபெக்ஷனே தேவையில்லை. அகத்துல வந்து நேச்சுரல், இயற்கையில வந்து நல்லது கெட்டது பெர்ஃபெக்ட் இம்பெர்ஃபெக்ட் இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நேச்சுரல்ங்கிறது தான். அதனால அகத்தை பொறுத்தளவு குழந்தையா இருங்க, அறிவே தேவையில்லை. அங்க அறிவெல்லாம் கீழே போட்ட வேண்டியதுதான். அறிவுங்கிறது தேவையில்லாத இடம் வந்து அகத்தை பொறுத்தளவு அறிவு தேவையே கிடையாது. ஆனா புறத்துக்கு வந்து அறிவு தான் முக்கியம். அங்க வந்து நீங்க இன்னோசென்டா பிஹேவ் பண்ணீங்கன்னு சொன்னா சில இதுலலாம் இழக்க வேண்டிய வரும். அதனால அங்க வந்து நீங்க இன்டலெக்சுவலாவும் நீங்க நல்ல ஒரு அடல்ட்டாவும் நீங்க பிஹேவ் பண்ணுங்க. அங்க சைல்டிஷா பண்ணக்கூடாது, மெச்சூர்டா தான் பண்ணணும்.
நான் கேட்கறது வந்து உள்ளுக்குள்ள இருக்கிற முரண்பாடு வந்து யூனிவர்ஸ்ல எல்லாருமே அது பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க அந்த அடல்ட்ஹுட்ல. அதுக்கப்புறம் தான் அது எப்படி அதுல இருந்து விடுபடுறது அப்படின்னு சொல்லி.
இல்ல, அதான் நம்ம வந்து இப்போ நம்ம குரோத்துங்கிறதே அதுதானே. நம்ம முதல்ல வந்து டிஃபால்ட்டா நமக்கு ஒரு காம்ப்ளிகேஷன்ல மாட்டிக்கிடுறோம், அகம்புறன்னு பிரிக்க தெரியாம ஏதோ ஒரு வகையில மாட்டிக்கிடுறோம். அப்புறம் பழையபடி நம்ம வந்து அதை பிரிச்சு பார்த்துட்டோம்னு சொன்னா எங்க நம்ம முயற்சி பண்ணணும் எங்க முயற்சி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நம்ம ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரோம். அப்ப எல்லாரும் அப்படிதான், எல்லாருமே வந்து அந்த இடம் வர்ற வரைக்கும் ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும், ஒரு பிரச்சனையை சந்திக்கத்தான் செய்யணும். பிறகு அதுக்கப்புறம் குழந்தையில வந்து பிரச்சனையே கிடையாது, அவங்களுக்கு அகம்புறங்களே கிடையாது, அவங்களுக்கு எதுவுமே இல்லை, இன்டலெக்சுவலே டெவலப் ஆகாதனால அவங்களுக்கு பிரிச்சு பார்த்து எங்க குழந்தையா இருக்கணும் எங்க வந்து அடல்ட்டா இருக்கணுங்கிற சாய்ஸே கிடையாது. பிறகுதான் சாய்ஸ் உருவாகுது. அப்ப நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி எங்க எடுக்கணும், ரெஸ்பான்சிபிலிட்டி எங்க எடுக்கக்கூடாதுங்கிறது வந்து பிறகுதான் வருது. அதுவும் கூட என்ன சொல்றீங்கன்னா பிறகுமே எல்லாருமே அந்த ஒரு அகம்புறமே பிரிச்சு பார்க்கறதுக்கு எல்லாருக்குமே தெரியுமானா தெரியாது. எல்லாம் ரெண்டையும் சேர்த்து போட்டு தான் குழப்பிடுறாங்க. அதனால அது ஒரு பிறகு நம்ம கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்து நம்ம சரியான முறையா விசாரிச்சு நம்ம புரிஞ்சுக்கிட்டு ஒரு முடிவுக்கு வர வேண்டியிருக்கு. அந்த முடிவுக்கு வர்றது நம்ம ரெஸ்பான்சிபிள். நம்ம அந்த முடிவுக்கு வராதவங்க வந்து இயற்கையா அந்த டிஃபால்ட்டா அந்த முடிவுக்கு வருவாங்கன்னு எல்லாம் சொல்ல முடியாது. ஒரு சரியான முடிவுக்கு வந்து நம்ம அறியாமலே ஒரு சரியான முடிவு எடுத்துருவோம்னு எல்லாம் சொல்ல முடியாது. இப்ப அது கொஞ்சம் முயற்சி பண்ணி தான் அந்த சரியான முடிவுக்கு வர வேண்டியது.